Welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான குட்டி குட்டியான ஃபார்மிங் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க. இது வந்து 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு. நீங்கள் டெய்லி வேர் பண்ணலாம், தண்ணி பட. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியான க்யூட்டான ஸ்டட் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. மாடல்ஸ் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஜிமிக்கி, அப்புறம் வந்து இந்த மாதிரி பீகாக் ஸ்டெட்டு, இது எல்லாமே வந்து 150ங்க அந்த மாடல். இதில் இருக்க மாடல்ஸ் எல்லாமே வந்து 150. இதில் இருக்க மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் அந்த 150 ரேஞ்சு தான். இதுலேயுமே குட்டி குட்டியாக நிறையா இருக்குது. ஸ்டோன்ஸ் கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எல்லாமே 150 தான். இதில் இருக்க மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மாடல் எல்லாமே 250. ஒன்று ரெண்டு பீஸ் மட்டும் ஜிமிக்கி இருக்கும், அது மட்டும் 150. மற்ற எல்லாமே வந்து 250, 200. இதில் இருக்க மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.